ஒரு நடிகருடன் மட்டும் இருபத்தெட்டு படங்கள், அதே ஹீரோ, அதே ஹீரோயின். அது கோஇன்சிடென்ஸா? இல்லை. அதற்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் சினிமா கதை இருக்கு. MGR Jayalalitha இந்த ஜோடி ஏன் இவ்வளவு படங்கள் செய்தது? உண்மையிலேயே காதலா அல்லது திட்டமிட்ட முடிவா? இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். கடைசியில் உண்மை தெரியும். ஒரு நடிகையை நடிகையாக மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் தலைவியாக உருவாக்கிய ஒரே ஹீரோ அவர்தான் எம்ஜிஆர். இந்த உண்மை கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like, share, subscribe. SIVABALAN CINIMA. பத்தொன்பது. உலகம் சுற்றும் வாலிபன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று. International appeal, visionary cinema. இருபது. நேற்று இன்று நாளாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு. Time theme, political foresight. இருபத்தொன்று. சிரித்து வச வெண்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு. Philosophical tone. இருபத்திரண்டு. அரிமாய் குரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு. Political anthem, party ideology. இருபத்து மூன்று. மீனவ நண்பன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு. Fisherman welfare. இருபத்து நான்கு. இன்று பால் என்றம் வாஸ்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு. Political climax. இருபத்தைந்து. மதுரை மிட்டா சுந்தரபாண்டியன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு நட்சத்திரக்குறி. மித்தலாஜிக்கல் சிம்பலிசம். சிறிய நீல வைரம் இருபத்தாறு. அடிமாய் பெண் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது நட்சத்திரக்குறி. ஃப்ரீடம் மெட்டஃபோர். சிறிய நீல வைரம் இருபத்தேழு. பலந்து வஸ்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து நட்சத்திரக்குறி. வெல்ஃபேர் மெசேஜ். சிறிய நீல வைரம் இருபத்தெட்டு. ஆயிரத்தில் ஒருவன் re impact reference. Cycle completes. Note: Some films shot earlier, released later. Public speaking, authority posture, command over dialogue, crowd psychology, leadership presence. Cinema Saman political classroom. இருபத்தெட்டு படங்கள், இருபத்தெட்டு பயிற்சிகள், ஒரே இலக்கு: ஜெயலலிதா மாஸ் லீடர். எம்ஜிஆர் பார்த்தது சினிமா அல்ல, தமிழ்நாட்டின் எதிர்காலம். இந்த இருபத்தெட்டு படங்களில் உங்களுக்கு பிடித்த படம் எது? கமெண்ட்ல சொல்லுங்க. சினிமா செய்திகள் மட்டும் இன்றி பக்தி நிகழ்ச்சி காண நமது சிவபாலன் முருகன் மீடியா காணவும்.